தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டு என்ற அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கள் கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்மளை என்ன சொல்கிறாரு? ஒளி மாதிரி இருங்க, விளக்கு மாதிரி இருக்குங்க அப்படின்றார். ஏன்? ஏன்னா ஒருத்தர் லைட்டு போடுறாங்க, இல்லைன்னா கேண்டில் பற்ற வைக்கிறாங்க அப்படின்னா அதை தூக்கி என்ன பற்ற வச்சுட்டு ஒரு ரூம்குள்ளேயே போய் அடைச்சி வைப்பாங்க, இல்லை அதை ஏதாவது பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுருவாங்களா? ஒளி உருவாக்குறது எதுக்கு? நமக்கு வெளிச்சம் கிடைக்கணும்னு தான் ஒளியவே உருவாக்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நம்மளும் என்ன பண்ணணும்? கரெக்டாக இருக்கணும். நம்மளை கடவுள் படைச்சிருக்காரு அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? கடவுளுக்கு மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒளியாக இருக்கணும். கடவுளை நோக்கிய வழிகாட்டக்கூடிய ஒளியாக நம்ம இருக்கணும். அதை விட்டுட்டு நாம் அப்படி இல்லைன்னா கடவுள் என்ன நினைப்பார்? ஆனால் இந்த மெழுகுவர்த்தியை ஆஃப் பண்ணுறா அப்படின்ட்டு ஆஃப் பண்ணி விட்டுருவார். ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? மற்றவங்களுக்கு ஒளி காட்டக்கூடிய மக்களாக நம்ம வாழணும். ஓகேங்களா? க இரண்டாவது என்ன அப்படின்னா, ஏசப்பா என்ன சொல்கிறாரு? மறை வெளிப்படாத மாதிரி மறைஞ்சிருக்கிறது ஒன்றும் இல்லை, அதே மாதிரி அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை அப்படின்றாரு. ஓகேங்களா? இது நிறையா அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கு. நாம் நினைக்கிறோம் எவ்வளவோ பாவங்கள் செஞ்சுட்டு யாருக்கு தெரிய போகுது, யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் என்ன நடக்கும்? எல்லாமே கடவுளுக்கு தெரியும். நம்முடைய இறுதி தீர்ப்பு நாளில் எல்லாத்தையும் படம் போட்டு காட்டுவார். இறுதி தீர்ப்பு நாளில் நம்ம இறந்தோன்னே வரக்கூடிய தீர்ப்புலேயே என்ன நடக்கும்? படம் போட்டு காட்டுவார்.
நீ பாரு இப்படிலாம் பண்ணியிருக்க இப்படிலாம் பண்ணியிருக்க, ஸோ அதுக்கு ஒரு தண்டனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஒழுங்காக என்ன பண்ணணும்? கடவுள் நமக்கு ஏசப்பா சூப்பராக ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? பாவ சங்கீர்த்தனம், பாவ மன்னிப்பு, ஒப்புரவு அருட்சாதனம். போய் ஒழுங்காக எல்லாம் பாவத்தை எல்லா பாவத்தையும் சொல்லுங்க. அதை விட்டு சில பேர் என்ன சொல்கிறது, பாவத்தை சொல்லிட்டு அந்த முக்கியமான பாவத்தை மட்டும் என்ன சொல்லிடுவாங்க, சொல்ல மறந்த பாவத்திற்காகவும் பாவ மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறது. அப்படி சொல்லவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், பாவ சங்கீதத்தில் போகிறதுக்கு முன்னாடி ஏன் மறக்குது, முதல்ல ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. ஒரு வாரம் எழுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் என்னென்ன பாவன்றது உங்களுக்கு திடீர்னு ஒன்று ஞாபகம் வரும் இல்லையா, அது எல்லாமே எழுதுங்க பேப்பரில். ஒரு வாரம் யோசிச்சிங்கனாலே எல்லா பாவமும் மேக்ஸிமம் எழுதியிருப்பீங்க உங்களோட பாவத்தை. அந்த பேப்பரை எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்க. ஓகே, நான் செஞ்சு முடிச்சுட்டு அந்த பேப்பரை எரிச்சிருங்க. ஓகேங்களா? நெருப்பில் போட்டு எரிச்சிருங்க அந்த பேப்பரை. ஏன்னா நீங்கள் பாவ அறிக்கை இட்டுட்டீங்க, அதை பண்ண பாவத்தெல்லாம் சொல்லிட்டீங்க. குரு உங்களுக்கு பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்து வழியாக கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நாம் இனிமேல் பாவம் செய்யாத மாதிரி அவர் நமக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பார், நமக்கு சில கட்டளைகள் கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும், ஒழுங்காக அப்படி இருந்தோம்னா மட்டும்தான். மூணாவது என்ன சொல்கிறார் ஏசப்பா, உள்ளவருக்கு கொடுக்கப்படும். அப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பார், இன்னும் ஏசப்பா நல்லது பண்ணுவார். இல்லைன்னா உங்ககிட்ட ஏதோ ஒன்று ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும்ல, அந்த ப்ளஸ் பாயிண்ட்டும் எடுக்கப்படும். உங்களுக்குன்னு ஒன்று இருக்குன்னு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, அதுவும் என்ன பண்ணிடுவான், எடுத்துருவேன் அப்படின்ட்டாரு. அதனால் என்ன பண்ணணும், மக்களுக்கு நாம் ஒளியாக இருக்கணும். நம்முடைய பாவத்தை மறைச்சிட்டோம்னு நினச்சிக்க கூடாது. அதுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு சரியாயிடணும். அப்படி பண்ணாதான் நமக்கு ஏதாவது கொடுப்பாங்க, இல்லைன்னா உள்ளதும் எடுக்கப்படும். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியா வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.